ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ஃப்ரீ tech சேனலில் இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எத்தனையோ நம்ம யூடியூப் சேனலில் வர வீடியோஸ், அதாவது நம்ம யூடியூப்பில் பார்க்குற வீடியோ நீங்கள் அதாவது டவுன்லோட் பண்ணணும்னு பிடிச்சிருக்கும், அந்த வீடியோவை நீங்கள் டவுன்லோட் பண்ணணும்னு பார்ப்பீங்க. ஆனால் அந்த டவுன்லோட் பண்ண முடியாது. நம்ம அந்த வீடியோ டவுன்லோட் பண்ணாலும் ப்ளஸ் உங்களுக்கு ஆஃப்லைனில் தான் அந்த வீடியோ பார்க்குற மாதிரி இருக்கும். இல்லை அப்படின்னா நம்ம ஃபோனை ரூட் பண்ணணும், ரூட் பண்ணி பூட் அப்ளிகேஷன் போடணும். அப்படி இல்லைன்னா நம்ம ஃபோனில் ஸ்னாப்டியூப் இந்த மாதிரியான டியூப்மேட் இந்த மாதிரியான அப்ளிகேஷன் போட்டு நம்ம அந்த அப்ளிகேஷனை அந்தோட லிங்க்கில் போய் நம்ம டவுன்லோட் பண்ணணும். ஸோ இந்த பிரச்சனைக்கு ஒரு ஸ்மால் முற்றுப்புள்ளி வச்சா எப்படி எப்படி இருக்கும் அப்படின்னு நான் ஒரு வீடியோ போடுறேன். இந்த வீடியோ பாருங்கள். இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் இந்த அப்ளிகேஷனோட லிங்க் நான் கொடுத்துருப்பேன். இந்த அப்ளிகேஷனை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களோட யூசி ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த அப்ளிகேஷனை வச்சு நம்மளோட யூடியூப்லேயே செட் பண்ணலாம். எப்படின்னு நான் சொல்கிறேன். இதுக்கு ரூட் பண்ணணும்னு அவசியம் எதுவுமே இல்லை. இதில் போயிட்டு நீங்கள் சேவ் ஃபார்ம் அப்படின்னு அடிங்க, டாட் நெட் கிளிக் பண்ணானா சேவ் ஃபார்ம் டாட் நெட் அப்படின்றது ஃபஸ்ட்டு இது உங்களுக்கு வரும். ஹெல்ப்பரில் போனால் சரி, சேவ் ஃபார்ம் டாட் நெட்னு போட்டிங்கன்னா ஓகே, இப்படி உங்களுக்கு ஃபஸ்ட்டு வரும். இப்போ நம்மளோட யூடியூப்பில் போயிட்டு நம்ம யூடியூப்பில் ஏகப்பட்ட வீடியோஸ் இருக்குது. இப்போ ஏதாவது ஒரு வீடியோஸ், இந்த வீடியோஸை கூட இந்த வீடியோஸில் கீழே பார்த்தோம்னா நமக்கு ஷேர்னு இருக்கும். இப்போ நமக்கு ஏதோ ஒரு வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டு நம்ம பிடிச்சிருக்குன்னு பார்த்தோம்னா அந்த வீடியோவுக்கு கீழே ஷேர் பட்டன் பட்டன் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ஷேர் பண்ணுற பட்டனில் போயிட்டு நீங்கள் ஃபஸ்ட்டாக இருக்க அந்த காப்பி லிங்க் அப்படின்ற அதாவது இந்த ஆப்ஷனை மட்டும் கிளிக் பண்ணுங்கள், வேறு எதுவும் வேணாம். கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்கள் லிங்க்கு காப்பீட் ஆயிரும். இந்த அதாவது தட்ஸ் இந்த வீடியோவோட லிங்க் காப்பீட் ஆயிரும். நீங்கள் பேக்கில் போயிட்டு நம்மளோட யூசி ப்ரௌசரில் லாஸ்ட்டாக லோட் பண்ண வெப்பேஜில் இந்த பேஸ்ட்டை அங்கே பண்ணுங்கள். காப்பி பண்ணதை பேஸ்ட் பண்ணதுக்கு பக்கத்துலேயே நமக்கு லோட் பண்ணுற கிளிக் இருக்கும். கிளிக் பண்ணதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ லோட் ஆகும்.
ஸோ நெட்டு ரொம்பவே ஸ்லோவாக இருக்கிறதுனால தான் எரர் நமக்கு இருக்குது. ஸோ ஓகே, இப்போ அந்த வீடியோ நம்ம பார்த்த அங்கே பார்த்த வீடியோ இங்கே வந்துருச்சு பாருங்கள், தெரியும் உங்களுக்கே பார்த்தா. ஓ இந்த வீடியோ நமக்கு பார்த்தீங்கன்னா ஓ இந்த வீடியோ நமக்கு டவுன்லோட் பண்ணலாம். எப்படி பண்ணலாம்? கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு M P four, M P four quality, web M three G P, three G P four, M P four, audio M P four. இதை நீங்கள் பாட்டாக டவுன்லோட் பண்ணணும்னு நினச்சின்னா ஆடியோ எம்பி ஃபோரை கிளிக் பண்ணிக்கலாம். சப்போஸ் எனக்கு வீடியோ வேணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் நீங்கள் என்ன குவாலிட்டியில் வேணுமோ டவுன்லோட் பண்ணிங்க. இப்போ எக்ஸாம்பிள் நான் த்ரீ ஜிபி அப்படின்ற ஃபைலில் நான் டவுன்லோட் பண்ணி பார்க்குறேன். டவுன்லோட் கொடுத்தோம்னா மூணு எம்பின்னு வரும். டவுன்லோட் ஆகுது பாருங்கள், டவுன்லோட் ஆகிக்கிட்டு இருக்கு. டவுன்லோட் ஆயிடுச்சு. நான் ப்ளே பண்ணல, நீங்கள் ப்ளே பண்ணி பாருங்கள். ஸோ இந்த ஆப்ஷன் நம்மளோட யூடியூப்லேயே இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. கண்டிப்பாக இது முடியும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னு நினச்சிங்கன்னா, கீழே அப்படி தூக்கிட்டே போனீங்கன்னா the fastest free YouTube downloader அப்படின்னு இருக்கும். கீழே இன்ஸ்டால் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அந்த வெப்சைட்லேயே கிளிக் பண்ணால் இந்த அப்ளிகேஷனோட லிங்க் நான் கொடுத்துட்றேன், நீங்கள் அதில் கூட போய் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் ஆப் அப்படின்னு போட்டாலும் இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் இந்த அப்ளிகேஷனை எங்கே வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட இந்த ஷேர் பண்ணுற பட்டன் நான் பண்ணோம்ல, கிளிக் வீடியோ கீழே அதில் போயிட்டிங்கன்னா நீங்கள் இதில் கீழே சேவ் ஃபார்ம்ன்ற ஆப்ஷன் உங்களுக்கு வந்துடும். நம்ம ஃபஸ்ட்டு காப்பி லிங்க் இந்த காப்பி பண்ணோம். இப்போ நமக்கு சேவ் ஃபார்ம் இங்கேயே வந்துருச்சு. ஓ சோ ஃபார்ம் இப்போ பட்டு நம்ம சேவ் ஃபார்மை இங்கேயே கிளிக் பண்ணோம்னா லோடிங் ஆகும் சைட்டு. லோடிங் ஆனால் டேரெக்டாகவே உங்களுக்கு வீடியோ டவுன்லோட் ஆயிரும். ஸோ உங்களுக்கு டேரெக்டாகவே டவுன்லோட் ஆயிரும். இதில் நமக்கு என்ன குவாலிட்டி வேணுமோ கொடுத்துக்கலாம். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களோட கமெண்ட்ஸ் எதாக இருந்தாலும் நம்ம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், கண்டிப்பாக மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. Okay, thank you friends.